சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான ஹெச்எஃப் கிராஸ் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு தலை ஈத்து ஹெச்எஃப் கிராஸ் சினை மாடுங்க. நல்ல ஒரு காரி செட்டு மாடுங்க. நல்ல உயர நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு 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 அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மடி அமைப்பு ரொம்பவும் மாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டருக்கு மேல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு குட்டை மூஞ்சில் ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பியூர் ஹெச்எஃப் வந்தால் தான் தாங்காது. ஸோ இந்த மாடு வந்து நல்லாவே கிளைமேட் தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கருநிற காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. காம்புக்கான இடைவெளி நல்லாவே இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். நாலு பல்லு தலைச்சங்கடாரி, ரொம்ப இளங்கடாரிங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். அடுத்தடுத்து ஈத்து கறவையும் மாறுபடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி எனும் கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரரோட பொறுப்புங்க. அதே மாதிரி மாடு மதுரையிலே இருக்குது அப்படின்னா எல்லா ஏரியா கிளைமேட் நல்லா தாங்க. மதுரையும் நல்ல ஒரு வெயில் கிளைமேட் இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாடு நல்ல குவாலிட்டி இருக்குங்க. நல்ல அற்புதமான உடல் அமைப்பு, சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குது. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.